அம்மா, பிள்ளைங்கெல்லாம் நீச்சல் அடிக்கணும்னாங்க.
ஏம்மா? ஆ
நான் போய் மேக்கால கிணத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
ஆ அட போயிட்டு வாங்க, மொட்டை கிணறு இருக்குது, எங்காலும் போய் பிள்ளைகளை பார்த்து கூட்டிகிட்டு வா சாமி.
போயிட்டு வர்றேன்.
எங்காலும் போய் தாண்டிட போகுதுங்க.
மொட்டை கிணறா?
ஆ
எப்பமா கிணத்துக்கு மொட்டை அடிச்சாங்க?
கிணத்துக்கா?
ஆ
உனக்கும் கொப்பனுக்கும் மொட்டை அடித்து காது குத்துச்சுல, அப்போ அதுக்கும் மொட்டை அடிச்சு விட்டேன் தெரியுதா?
ஆ அதான் நீங்க வந்தப்பவே எங்க குடும்பத்துக்கே மொட்டை அடிச்சிட்டீங்க. இன்னும் புதுசா என்ன மொட்டை அடிக்க வேண்டியது இருக்குது? அப்ப கிணத்துக்கு சேர்த்தி மொட்டை அடிச்சிட்டீங்களாக்கா? எங்களுக்கு தான் அடிச்சீங்கன்னு பார்த்தேன், கிணத்துக்கு கூட அடிச்சிருப்பீங்களாட்டு இருக்குது. உங்க சாமர்த்தியம் யாருக்காவது வருமாமா?
அது அப்படின்னா கண்ணாம்பளி வெளியே வந்துடாமா.
ம்.
அங்கே மொட்டை கிணறு பாலணிஞ்சு கிடக்குது, ஆடு மாடே போய் விழுந்துருமோ, நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு அலையிறாங்க. நீ புள்ள குட்டியை கூட்டிகிட்டு போய் எங்கால் தவறிக்கிறது கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுன்னா எப்போ மொட்டை அடித்தாலும் என்ன ஒரு எவுதாளர் நான் கேட்குறேன். ஆ
அப்ப கிணத்துல தண்ணி இல்ல, பிள்ளைங்க ஏதாவது தவறி விழுந்துட போறாங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. உங்க அப்பா உங்க உங்க அப்பாவுக்கு மொட்டை அடிச்சது, உங்களுக்கு மொட்டை அடிச்சதுன்னா அது உங்களுக்கு தான் திமிரு தானே.
அப்புறம் கிணத்துக்கு எப்போ மொட்டை அடிச்சான்னு கேட்குறேன். உன்னை விட எனக்கு
மொட்டை கிணறு மொட்டை கிணறுன்னா அது என்ன ஒண்ணுமில்லாத கிணறுன்னு சொன்னா திறக்குதே.
மொட்டை கிணறுனா அதுக்கு கிணத்துக்கு எப்போ மொட்டை அடிச்சுன்னு இதில் என்ன எவுதாள நான் கேட்குறேன்.
தண்ணி இல்லாத கிணறுன்னு சொல்லியிருந்தா புரிஞ்சுக்க போறேன்.
ஆ
மொட்டை கிணறு மொட்டை ஏதோ கிணத்துக்கு இது. நீங்க சாமர்த்தியசாலி, எது வேணாலும் பண்ணுவீங்க. அதனால கிணத்துக்கு.
அதனால கிணத்துக்கு எப்போ மொட்டை அடிச்சேன்னு அடுத்துட்டு உனக்கும் கொப்பனுக்கும் மொட்டை அடிச்சு காது குத்திச்சு பாரு, அப்போ இடிச்சு விட்டுறது.
ஆமா ஆமா, அதுதான் அடிச்சுதான் நாங்க அன்னைக்கு இப்படி உட்கார்ந்ததே இன்ன வரைக்கும் பேச முடியல.